திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்தர்கள் அனைவருக்கும் அம்மாவோட கனிவான வணக்கங்கள். ஆஹ் வரக்கூடிய ஆறாம் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்துல மகா கும்பாபிஷேகமான நடைபெற உள்ளது. சரியாக காலையில எட்டு எட்டரையிலிருந்து ஆஹ் பத்து மணிக்குள்ள வரக்கூடிய மிதுன லக்னத்தில் மகா கும்பாபிஷேகமான நடைபெற அம்பாளின் திருவருள் சில சில வைபவங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
முக்கியமா
அதாவது முக்கியமா பக்தர்கள் எதிர்பார்க்கிறது நவரத்தனம் வைக்கிறது. நான்காம் தேதி ஆறாம் மாதம் புதன்கிழமை காலையில பதினோரு மணியிலிருந்து மறுநாள் அஞ்சாம் தேதி ஆறாம் மாதம் வியாழக்கிழமை காலை பதினோரு மணி வரைக்கும் நவரத்தனங்களும் மிக தங்கங்கள் இதெல்லாம் கொண்டு பீடத்துல, அம்பாள் பீடத்திலையும் பிள்ளையார் பீடத்துல முருகன் பீடத்துல நீங்க நவரத்தனங்களை அப்புறம் பஞ்சலோகங்களும் இங்க விற்கிறாங்க.
வச்சிருக்கோம் ஆலயத்திலேயே நவரத்னங்களை வைக்கலாம்.
மற்றபடி நீங்க தங்கங்கள், பழைய தங்கங்கள் எது கொண்டு வந்து நீங்க பீடத்துல போடுற அந்த அன்றே கொண்டு வந்து நீங்க தாராளமாக செய்யலாம். இன்னொன்னு அடுத்ததா எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது வந்து எண்ணெய் சாத்துதல். எப்ப வந்து சாமிக்கு எண்ணெய் சாத்துறாங்க ரொம்ப பேர் கேட்கறாங்க. இதை ஞாபகம் வச்சுங்க. ஆறாம் தேதி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிலேருந்து சனிக்கிழமை ஏழாம் தேதி காலையில பதினோரு மணி வரைக்கும் நம்ம வந்து அம்பாளுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் எண்ணெய் சாத்த வைபவம் நடைபெற உள்ளது. அதனால பக்தர்கள் இந்த நேரத்தை சரியா கவனிச்சு நீங்க வந்து அந்த வைபவத்தில் கலந்து அம்பாளை அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.